பாஸ்போர்ட் ஆபீசர் ஆப்புதுப்பட்டி இருளப்ப சாமி அடி.
போறவங்க போயிடுவாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க. நல்லபடி அருமையான காலை, அருமையான வீரர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
கொஞ்சம் போகிற ஆளுக்கு வழி விடுங்க.
Bodinayakanpatti Vadipatti MS Murali மாடுப்பான். வாடிப்பட்டி சேர்மன் பால்பாண்டி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். ஒருத்தர் மட்டும் பிரதர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. எஸ் எஸ் குட்டிப்படி நினைவாக திமுக இளைஞர் அணி நவீன் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அழகநல்லூர் முனியாண்டி சாமி சாமி அடி ஆசை முனீஸ்வரர் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
போறவங்க போவாங்க, தள்ளி நில்லுங்க.
விழா கமிட்டி அந்த போட்டோகிராஃபர்ஸ் பக்கத்துல இருக்கக்கூடிய பேரிகேடிங்ல மேல சின்ன சின்ன பசங்க மேல நிக்கிறாங்க, அவங்கள இறங்க சொல்லுங்க.
போட்டோகிராபர் வீடியோகிராபர் ஸ்டேஜ்ல யார் இருக்காதீங்க பிரதர், கொஞ்சம் இறங்கிருங்க.
அந்த ஸ்டேஜ்ல கூட பரவாயில்ல, அது பின்னாடி பாருங்க.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு புடிச்சு பாரு. மாடு ரிவர்ஸ்ல இருந்து திருமணக்கு அப்புறம் பிடிக்க பிரதர், திருமணக்கு அப்புறம் பிடிங்க. தம்பி ரிவர்ஸ்ல தான் பிடிச்சாப்புல, காலைக்கு தான் பிரதர் பெருசு. ரிவர்ஸ்ல பிடிக்க கூடாது. காலை வெற்றி பெற்றிருப்பான், பிடிக்கூடாது ரிவர்ஸ்ல. அரசு ரூல்ஸ் படி. Thiruvedangampettai PM S Sridhar DMK, Thiruvedangampettai PM S Sridhar DMK மாவட்ட மாநில பொதுக்குழு உறுப்பினர் மாறுபான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திமுக கவுன்சிலர் சிபிஆர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் புரிஞ்சுப்பார். திமுக கவுன்சிலர் சிபிஆர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் புரிஞ்சுப்பார். தருப்பார். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடைய துணையோடு பிரம்மாண்டமான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் மாவட்ட வருவாய் அலுவலர்களும் பாலமேடு பாரத் பல்க் யுவராஜ் மாடுப்பான். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி. இவ்வளவு சொல்லி பிடிப்பாங்க பாருங்க. இவ்வளவு சொல்றோம்ல தொண்டை தண்ணி ஒத்த, ஆனா கேட்க மாட்டாங்க.
பிடிச்சாங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணி வெளியே அனுப்புங்க கமிட்டி.
ரெண்டு பேருமே டிஸ்கவுண்ட் பண்ணி வெளியே அனுப்புவோம் சார். 257 தம்பி, ரொம்ப தப்பு தம்பி. மதுரை மாவட்ட கருப்பாயூரணி பாண்டி மாடு. ஐயா ஐயா, இதுவும் சும்மா கிடக்காது போல இருக்கு. இவங்களோட மோசமான போல இருக்கு இந்த மாடு. ஓடிடுறா கருப்பாயிரா ஓட்ட ஓடிடுறாப்பா. கருப்பாயூரணி பாண்டி மாடுப்பான். என்ன சைக்கிளை போடல, சைக்கிளை கொடுத்துட்டு இருக்கீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
அழகா பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
எல்லா கயிறும் சேர்த்து
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு பரிசு கொடுத்திருக்க வீரர் வெற்றி பெற்றார். வழக்கறிஞர் திருப்பதி குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. விளாங்குடி ஆர் எம் மனோஜ் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர்
விளாங்குடி ஆர் எம் மனோஜ் மாடு. இங்க பாருங்க, இவ்வளவுதான் இருக்கு. கெனடி கண்ணன் கோவி பிரதர்ஸ் மாடுப்பா. மிஸ்டர் ஒயிட். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. விளையாட விளையாட எக்ஸ்ட்ரா பெரிய தங்க காசு இருக்கு, சைக்கிள் இருக்கு, புரிஞ்சு பாரு. அழகா அழகா சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு.
இந்த மாட்டுக்கு
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த மாட்டு உரிமையாளர் தங்க காசு வாங்கிங்க.
290.
அருமையான மாடு.
ஃபர்ஸ்ட் எய்டுக்கு வாங்க. 290.
மதுரை மாவட்ட திமுக வடக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பூண்டி கேசவன் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
பா, மாடை பாத்துக்கோ, பின்னாடி மாடு இருக்குப்பா.
சரந்தாங்கி தொட்டிச்சி மாடுபிடி வீரர் சுபாஷ் மாடுப்பான். மாண்புமிகு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருக்க பிரதர்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
வேற ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க.
மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர், மாடு மாடு பின்னாடி போங்க.
வாழை பிடிக்காதீங்க, வாழை பிடிக்காதீங்க.
விட்டு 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 தம்பி, ஒரு ஆள் மட்டும் பிடிக்கட்டும்.
மாட்டு உரிமையாளர் பக்கத்துல போகாதீங்க.
காலை உரிமையாளர் உதவிக்கு ஒரே புடி மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிடிக்கட்டும்.
மாட்டு உரிமையாளர் இங்கிட்டு வாங்க.
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடை கூப்பிட்டு போங்க.
ரெங்கராஜபுரம் சரத் திலீப் மார்பா அமரன்.
வெளியே போய் கயிறு போடுங்க, இங்க போடாதீங்க. வெளியே போய் கயிறு போடுங்க.
இது உங்க மாடா உள்ள இருக்கிறது. இது வரட்டு வரட்டு வரட்டுங்கய்யா. பெரியவரையா அமைச்சர் அளவுக்கு பரிசு இருக்கு, கவலைப்படாதீங்க. இந்த ஐயா பெரியவர் ஐயாவுக்கு மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கு பெரியவருக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருவாங்க. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஐமுக கவுன்சிலர் சுத்திதர சார்பாக சல்லக்குளம் முத்தாரம்மன் மாடு, சல்லக்குளம் முத்தாரம்மன் மாடு. ஐயா சைக்கிள் ஐயா கூட ஜம்முன்னு ஓட்டி போடு. ஐயா நீங்க ஓட்டி போங்க. அந்த டிபன் பஸ்ல அங்க கொடுக்குற சைக்கிள் ஓட்டி போங்க. ஓட்ட தெரியுமா ஐயா? ஐயா ஓட்டுங்க, ஐயா கூட டிபன் பஸ் ஓட்டிட்டு போ ஜம்முன்னு.
மாட்டுக்காரர் பின்னாடி போங்கப்பா. தம்பி, மாட்டுக்கு மாட்டு உரிமையாளர், மாட்டு உரிமையாளர் பின்னாடி வாங்க.
அப்படி ஓட்டிட்டு போங்க. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி. ஐயா நல்லா இருக்கும் பெரிய மனுஷன். அமைச்சர் சார்பா ஐயாவுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்தாச்சு. இப்ப போன மாடு வெற்றி பெற்றது. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணி கொடுங்க.
கயிறோடயே வருதுங்க. கமிட்டி கொஞ்சம் இன்ஷூர் பண்ணுங்க.
நீ ஓட்டி போய் அண்ணே கையில வெட்டி விட்டுருங்க. பீஸ் கையில வெட்டி விட்டுருங்க.
மாடு பூரா கை
சோழந்த நெடுங்க வீரக்குடி சமயம் கோயில் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஐயா ஜம்முன்னு ஓடிட்டு போங்க. ஏறி உட்கார்ந்து ஓட்டி ஐயா விவசாயம் எல்லாம் இருக்கு. ரொம்ப நன்றி ஐயா. எல்லாம் ஐயாவுக்கு கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. சத்தமா கேட்கல. அந்த பெரியவருக்கு விவசாயிகள் எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. கருமாத்தூர் விருமாண்டி கோயில் மாடுப்பான். கல்லணை விருமாண்டி மாடு. ஏறி மாடு அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ளது போயிறாங்க. ஐயா ஐயா மாடு வெட்டி போட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் தம்பி. மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு ஆத்மா ஒரு அண்டா.
ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபைப்பா. ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்கன்னா டிஸ்குவாலிஃபை.
பூண்டி வேல்கேசவன் திமுக வடக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பூண்டி வேல்கேசவன் மாடுப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒன்று ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒன்று ஒரு ஹாட் பாக்ஸ் ஒன்று. புரிஞ்சு பாரு. அழகு அழகு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெட்டி போடுவோம். ஐயா ஐயா ஆத்தாடி ஐயா என்னங்க அந்த கருப்பை பேசாம இருக்க முடியாது. நான் கூட அங்க போன பார்த்தா திரும்புதுங்க டக்குன்னு. திமுக வழக்கறிஞர் நிர்மல்குமார் சார்பாக கண்டுகுளம் நண்பர்கள் மாடுப்பான். கண்டுகுளம் நண்பர்கள் மாடு.
அந்த கேட்டு பக்கத்துல
கண்டுகுளம் நண்பர்கள் மாடுப்பான். திமுக வழக்கறிஞரான நிர்மல்குமார் சார்பாக கண்டுகுளம் நண்பர்கள் மாடுப்பான்.
287. 287.
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு.
ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. ஐயோ என்ன நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. யாரு ஏய் தம்பி ஏன் தான் இப்படி பண்றீங்க? முடியாதா? 100 அப்துல் கலாம் வந்தாலும் உங்களுக்கு திருத்த முடியாது. என்ன நேருக்கு நேரம் மாடு பாயாதா? ஐயோ நான் என்னத்த சொல்றது? இதெல்லாம் மாடு ரிட்டர்ன் சொல்ல முடியாது. ஐயோ திரும்ப திரும்ப கேமரா மேன் வேற சும்மா இருக்க மாட்டாரு. எங்காலு பாலமேடு கச்சைக்கட்டி மாடு வீரர் கார்த்திக் மாடு. பாலமேடு கார்த்திக் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி போயிட்டு தயவு செய்து பொடியெல்லாம் யாரும் போடாதீங்க. சமயநல்லூர் மூலக்குறிச்சி தனசேகர் மாடுப்பான்.
அந்த 280
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகர் அமைச்சர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
281 292.
சமயநல்லூர் மூலக்குறிச்சி தனசேகர் மாடுப்பான்.
மாடு பிடிக்க வந்தீங்களா?
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது.
வந்தீங்களா? வேடிக்கை பார்க்க வந்தீங்களா? 293.
15 பி மேட்டுப்பட்டி ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடுப்பான்.
எதுக்குடா உங்களுக்கு பணியன?
15 பி மேட்டுப்பட்டி ஜி எம் உதயா சிலம்பு பிரதர்ஸ் மாடு. புரிஞ்சு பாரு.
மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க. மாட்டு உரிமையாளர் தள்ளி போ. மாட்டு உரிமையாளர் தள்ளி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா ஆத்தரியாத தெரிவிக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் ஒரு சைக்கிள் பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு.
உரிமையாளர்கள்
அழகான அதுல முடிஞ்ச தொட்டு பாருங்க பிரதர். அழகு அழகா சூப்பர் மாடுங்க.
மாட்டு உரிமையாளர்
தொட்டு பாருங்க. வீரர் வீரர் மட்டும் தான் கால் மேல ஒதுங்க. சூப்பர் மாடு நெருங்கலாம். ஒரு காலம் வளர்த்தாலும் இது மாதிரி வளர்க்குற மாதிரி அற்புதம் வளர்த்திருக்காரு. கேமராமேன் ஜானகி போஸ் கொடுத்து ஜம்முன்னு நிக்குது. கிரியா போட்டு கேமராவோட கப்பல் வந்து எல்லா மீடியாலுமே நீ தான் டாப்பு. மாடு வெட்டி போயிட்டு இருப்பான்.
மாடுபிடி வீரர்கள் வாங்க, பின்னாடி வாங்க.
மாட்டு உரிமையாளர் கைத்து போடு, அங்கிட்டு தள்ளி போய் கைத்து போடுங்கப்பா.
PR Guru Poolampatti D Ramkumar Duraipandi மாடுப்பா. Poolampatti P D Ramkumar Duraipandi PR groups மாடு புரிஞ்சுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றிருப்பான். பிஆர் சரவணன் கிஷன் மாடு வெள்ளப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ். தம்பி கொம்பு கடைசி வரைக்கும் புடிச்சாப்புல மாடு வெற்றி பெற்றிருப்பான். 200 மாவட்டம் போலீஸ் ரெங்கநாதன் மாடுப்பான். மதுரை மாவட்ட காவல்துறை போலீஸ் ரெங்கநாதன் மாடுப்பான்.
டாடா ஏஸ் போலீஸ் அந்த ரெண்டு மாடு.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு மாடு வெற்றி பெற்றது. ஐயா ஐயா நேருக்கு நேரம் மறிக்கிறாங்களே.
மாட்டு உரிமையாளர்
மேட்டுப்பட்டி சிவா மாடுப்பான். மேட்டுப்பட்டி சிவா மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு ஃபேன். மதுரை மாவட்டம் கரிசல்குளம் மந்தையம்மன் கோயில் மாடுப்பான். மதுரை மாவட்டம் கரிசல்குளம் மந்தையம்மன் கோயில் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. ஆண்டிப்பட்டி ராமசாமி மாடுப்பான். மாண்புமிகு சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருக்கும். மாடு வெற்றி பெற்றது. மணியிஞ்சி கருப்புசாமி கோயில் மாடுப்பான். மணியிஞ்சி கருப்புசாமி கோயில் மாடு. மாண்புமிகு சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சார்பாக ஒரு அண்டா ஒண்ணு. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. ஊத்துக்குழி நரி மாடுப்பான். ஊத்துக்குழி நரி மாடு. இங்க பாருப்பா, ஊத்துக்குழி நரி மாடு. ஏ தம்பி, மீதெல்லாம் அமைச்சருக்கு தம்பி, இது மட்டும் தம்பி இருக்கு. ஊத்துக்குழி நரி மாடு புள்ள வாசனை எதை வாசிக்கிறது? மாடு வெற்றி பெற்று நீங்க பாரு, மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாண்புமிகு அமைச்சர்
பேரிகார்டு போலீஸ் போலீஸ் ரெண்டு சொன்னதை அங்க பாக்குற பாரு.
பாலமேடு மணி வாட்டர் சார்பாக பாலமேடு துரைப்பாண்டி மாடுப்பான்.
பின்னால இறங்கு. இங்க பாரு, இங்க பாரு, ரெண்டு பேரும் இங்க பாருப்பா.
பாலமேடு துரைப்பாண்டி மாடுப்பான்.
என்ன பாக்குறீங்க? கிரவுண்ட்ல எவ்வளவு நிக்கிறா பாரு, எல்லாம் துரத்தி விடு.
எல்லாம் துரத்தி விடு. ரெண்டு பேருமே இறங்கி கீழே இறங்கி.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒன்று ஆட்பாசனம் புரிஞ்சு பாரு.
அந்த கிரவுண்ட்ல யாருமே நிக்க கூடாது. அந்த பக்கம் ஒருத்தர் கூட அங்க நிக்க கூடாது. பார்வையாளர்னா இங்க கேலரிக்கு தான் வரணும். அந்த பக்கம் யாரும் அலௌடு கிடையாது. ஒரு நபருடைய மூவ்மெண்ட் அங்க இருக்கக்கூடாது. எல்லாம் எல்லாம் அனுப்பி விடுங்க வெளியே. நீங்க வந்து மாடு பிடிக்கிறத வந்து வேடிக்கை பார்க்க கூடாது. போலீஸ்.
மன்னாடி மங்கலம் டிஎம்கே முருகேசன் விவசாயி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் ஒரு அண்டா ஒன்று ஆட்பாசனம். சோழவந்தான் சேர்மன் ஜெயராமன் மாடுப்பா. வேதாபுரம் சார்பாக டிராக்டர் திருப்பதி மாடு ரூரல். சோழவந்தான் சேர்மன் ஜெயராமன் வேதாபுரம் சார்பாக டிராக்டர் திருப்பதி மாடு ரூரல். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். என்ன தெரிச்சு ஊருக்கு என்ன தம்பி?
மாட்டு உரிமையாளர் தள்ளி போ. மாட்டு உரிமையாளர் வெளியே வாங்க.
நான் கூட சிங்கம் புலி கரடி வச்சான்னு பார்த்து காலை உள்ள நிக்குது.
தம்பி, மாட்டு உரிமையாளர் வெளியே வாங்கப்பா.
ஐயா, இதுக்கெல்லாம் ஊர் ரொம்ப ஒன்னா இருப்பான் உங்களுக்கு. ஏ யாரா நீ? டேய், இவெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியா இருக்க ஆளு.
மாட்டு உரிமையாளர்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. அவெல்லாம் மாடு புரியுது தைரியம் அடிக்கிற தம்பி. அடுத்த வருடம் மாடு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் சிறப்பு அண்டா ஒரு ஆட்பாஸ் ஒண்ணு. மதுரை பண்ணக்குடி தர்ஷஸ்ரீ நாச்சியார் மாடு செவலப்பா. மாடு வெற்றி பெற்ற ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு அண்டா கொடுத்துருக்கேன். மற்றும் குருவித்துறை சரவணன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் ஒரு கேஸ் அடுப்போம். மாண்புமிகு அமைச்சர் கேஸ் அடுப்போம். யாரும் செங்கட்டாம்பட்டி சார்பாக உமா முருகன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்ற மாண்புமிகு அமைச்சர் ஒரு அண்டா ஒரு ஆட் பாக்ஸ் ஒண்ணு.
அறுக்கிற இடத்துல கூட்டம்
அண்ணே கழுத்து கயிறு அறுக்க சொல்றாரு அண்ணே, கேளுங்க. கழுத்து கயிறு மருது பண்ணி சொல்ல கேளுங்க. கழுத்து கயிறு வெட்டு சொல்றாரு.
கயிறோட விடாதீங்க. 6 பேர் அறுக்க நிக்கிறீங்க.
பாண்டியன் கோட்டை செந்தில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒரு ஆட் பாக்ஸ் சூப்பர் அழகா ஒரு கேஸ் அடுப்போம். மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு கேஸ் அடுப்போம். வாடிப்பட்டி முடுவார்பட்டி ஏவி ராஜுதரன் மாடுப்பா. அசோக்குமார் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒன்று ஆட் பாஸ் ஒன்று போயிட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கார்த்திகா மாடுப்பா. வேதா வழக்கறிஞர் கார்த்திகா மாடு. மாடு வெற்றி பெற்றப்பா. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா ஒன்று ஆட் பாஸ் ஒன்று. நடுப்பட்டி ராஜா நினைவாக SRVC SI Balamurugan மாடுப்பான். காவல்துறை வினோத் பிரதர்ஸ் மாடுப்பான்.
ஆனா அந்த டிஜே கிட்ட நிக்கிற பப்ளிக் நிக்கிற
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு.
கேலரியில் நிக்கிறவங்க கொஞ்சம் உட்காருங்க பின்னாடி.
நண்பர்கள் தண்ணி கேட்கிறாங்க கொடுங்க. மேட்டில் ஸ்ரீ பாலகுருநாத சுவாமி கோயில் மாடு எம்மன் கோயில் மாடுப்பான்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு. டிவிக்கு வெற்றி கழகம் ஒட்டங்கநாடு மாவட்டத்தில் எஸ்பி செல்வம் மாடுப்பான். சித்திரவேலு மாடு. மாண்பு பத்திரம் ஒரு அண்டாவது ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு.
இந்த அருகிறவங்க என்னப்பா செய்றீங்க? கயிறோட கயிறோட வருதுண்ணே.
அண்ணா அண்ணே அண்ணே அண்ணன் இங்க கூப்பிடுச்சு, கயிறோட வருது, மஞ்சள் பொடியில போறான்னு சொல்றேன். சோழநாடு எம்விஎம் மருது பிரதர்ஸ் மாடுப்பான். சோழநாடு எம்விஎம் மருது பிரதர்ஸ் மாடு. யாரு எல்லாரும் பேரும் சொல்றோம் நினைக்காதீங்க. இங்க காவல்துறை எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி எந்த ஊரு பேரை மட்டும் தான் இங்க கொடுக்குறாங்க. இருப்பான்.
கயிறோட வந்தாலோ அல்லது பொய் போட்டு வந்தாலோ பரிசு கிடையாதுங்கிறத நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க கமிட்டி.
ஆதிரன் சின்ன காலை, ஆதிரன் சின்ன காலை புரிஞ்சுப்ப. மாடு சூப்பர். ஒரு மாண்பு அமைச்சர் அழகும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடுப்பா. மதுரை விபிஎம் அம்மா அப்பா காப்பி பார் மாடு. மாண்பு அமைச்சர் அழகும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அழகும் ஒரு சைக்கிள் முடிஞ்ச தொட்டு பாரு. அழகா ஆத்தாடியத்தை என்ன எந்த போர் போடுது, கட்டை பொழந்து கட்டி செய்வோம். மாட்டின் தம்பி உள்ள போயிருப்பாப்ல. மாடு வெற்றி பெற்றிருப்பான். காவல் அண்ணாதுரை சார்பாக GM Rajavel மாடுப்பா. அழகர் தம்பி கொடுத்தாச்சு, மத்தவங்க நீ எங்கிட்ட போகணும் கொஞ்சம்.
கொடுத்தாச்சு. மாட்டு உரிமையாளர்கிட்ட வாங்க தம்பி.
மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாவது ஒரு ஹாட் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சலூர் கெங்கையம்மன் அருவிமலை இடுப்பு கருப்புசாமி கோவில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. 5 நிமிடம். மதுரை மாவட்டம் PR காரி தென்னரசு மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்போம். அருமையான மாடு வெற்றி பெற்றது. PR காளிப்பா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. PK Karthik Velu brother சார்பாக மேலநாச்சிகுளம் இளையராஜா மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. துணைத்தலைவர் ஆறுமுக மாடு பெரிய கருப்பு. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு.
பேரிகேட்டிங் மேல எல்லாம் ஏற விடாதீங்க போலீஸ்.
மாடு சூப்பர் மாடு. அருமையான மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. சுரேஷ் மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. சீத்தாலங்குடி மாடு வீரர் மூர்த்தி கண்ணன் மாடு AK brothers Dubai Arun மாடுப்பா.
உரிமையாளர்கள் எங்களை கொஞ்சம் தாண்டி போங்க.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
விழா கமிட்டி, விழா கமிட்டி வாழை பிடிச்சிருக்கிறாங்க.
மாண்பு சித்தானகுடி மாறுபடி வீரர் கண்ணன் மகள். தம்பி வாழ முடியுமா தம்பி? மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். 284 ஓட்டி விட மாட்டான் அந்த பையன். அந்த பேர் வெளியே அனுப்புறான். 284 தம்பி, நீ மாடு பிடிக்க போற, மாடு சுத்த விட போற. பிடிச்சி பாரு, பாரு.
இல்ல,
மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். முடிஞ்ச பிடிக்க போற மாடுபிடி வீரர் வா. அதுக்குள்ள இங்க வந்தேன். அங்க மாடு நிக்குது, இங்க என்ன தம்பி அங்கே போக தம்பி.
உரிமையாளர்கள் எதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க? இனிமே நீங்க வந்து 10 பேர் 15 பேர் அனுப்புனீங்கன்னா இப்படித்தான் அனுப்ப, நிறுத்திட்டே தான் இருக்க முடியும்.
ஏய் ஐயே, குத்தி தூக்கி எறியுதே. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு விட்டு தம்பி வாழ பிடிக்கூடாது தம்பி. அவன் பாரு திருப்பிட்டான் பாரு போன மாடு. ஐயோ
மாடு ரிட்டர்ங்க. உரிமையாளர்கள் இப்படி பண்ணிட்டே இருக்காங்க. கமிட்டி என்னதான் பண்றீங்க? எத்தனை தடவை சொல்லிட்டு இருக்கிறது?
மேடம் சொன்னா கேட்க மாட்டான் இவனை. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டான் இவன்.
அப்ப நிறுத்திடுங்க. சொன்னா கேட்க மாட்டீங்கன்னா
ஏய் தம்பி பரட்ட. ஐயோ மொட்டை டேய், நீ யாரா நீ? டேய் இந்த மாதிரி பரிசு கொடுக்காதீங்க. கொடுத்தாச்சா? ஐயா மேடம் யாருமே காது கொடுத்து கேட்கற மாட்டேன். ஆனா காதுல விழுவுங்க வேணும்னு நினைக்கிறேன் அவன். மாடு வெட்டி போற மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா. மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா. காவல் துணை ஆணையர் கமிஷனர் கண்ணதாசன் சிறப்பு அந்த மாடு ஆக்கோடி கருப்புப்பா. புரிஞ்சு பாரு ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சோழவந்தான் இரண்டாவது ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐயோ எப்ப பறக்க விடுதே ஆத்தாடி ஆத்தே. பாலமேடு தெற்கு தெரு படைவெட்டி அம்மன் கோயில் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அழகா. ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க. மாண்பு அமைச்சர் ஒரு கேஸ் அடுப்பு. குருவித்துறை முனியாண்டி கோயில் மாடுப்பா. இந்த பேச்சுக்கு கடைசி 10 நிமிஷம். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. ஐயனார் ஐயூர் ஐயனார் கோயில் மாடுப்பான். மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. ஐயூர் ஐயனார் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றுவான். மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. பூதிபுரம் குமார் மாடுப்பான். வாடா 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 தங்கப்பட வாடா செவடா வாடா. அத்தாடி கூட்டம் வருது ஜம்முன்னு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சரிடம் ஒரு கேஸ் அடுப்பு. நேதாஜி முத்து காமாட்சி மாடு. நேதாஜி முத்து காமாட்சி மாடுப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு கேஸ் ஸ்டவ்.
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கொண்டுட்டு அவட்டி ஓட்டி போயிட்டு இருக்காப்புல டோக்கன் கொடுக்காம. பொதும்பு சோழமுத்து மாடுப்பான். பொதும்பு சோழமுத்து மாடு புரிஞ்சுப்பாரு. மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒன்று ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களும் ஒரு அண்டா ஒன்று ஒரு அயன் பாக்ஸ் ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பா, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பொம்மி நாயக்கம்பட்டி பட்டவன் கோயில் மாடுப்பான், வைத்தியர் கால. பொம்மி நாயக்கம்பட்டி பட்டவன் கோயில் வைத்தியர் கலப்பான். பச்சை வெட்டி ஏ டே டே தம்பி நைஸ் வர்றான் பாரு உள்ள. ஏன்ட்டு இதெல்லாம் படுற பாடு. ஐயோ அப்பா, அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நல்லா நிக்குது வண்டி.
வாடிவாசலுக்கு மேல கமிட்டி நிறைய பேர் நிக்கிறாங்க. அங்க காவல்துறையினர் பண்றாங்க, அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
வீரர் வெற்றி பெற்ற மாண்புமிகு சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேஷ் வழங்கும் ஒரு அண்டா.
கமிட்டி நிக்கிறவங்க எல்லாருமே அடுத்தவர் பார்க்கட்டும். அங்க காவல்துறையினருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அங்க கமிட்டி நிக்கிறவங்க கொஞ்சம் வழி விடுங்க. வாடி வாசலுக்கு மேல நிக்கிறவங்க.
கோயில்பட்டி பேச்சியம்மன் கண்ணாமணி பழனி மாடுப்பான். அட்ரஸ் எழுதிருக்காப்புல, லெட்டர் போடுற மாதிரி. சன்னாப்பு என் டோர் நம்பரா எழுதிருக்காப்புல. வாடா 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 தங்கப்பிள்ளை மரக்கால வாடா. ஆத்தாடி தேவையா தம்பி இது? ஐயோ அப்பா, மாடு விட்டு கூட தூக்கி எரியுதுங்க. பொந்துக்கு மட்டி செந்தில் மாடுப்பா. வேங்கை பொந்துக்கு மட்டி செந்தில் மாடு. அண்ணா பின்னாடி மாடு கருப்பு வெட்டி. ஐயா ஐயா, மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்த மாதிரி ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. போட்டுச்சுன்னா உட்கார முடியாது போடுற வீட்டுக்கு. ஐயா அப்பா, அருமையான மாடு உள்ள நிக்குது. யார் மாடுன்னு தெரியல, பேரே வரல. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாவில் ஒரு ஆட் பாக்ஸ் சொன்ன. பெரிய ஒரு சரி செந்தில் முகுந்த டைல்ஸ் கான்ட்ராக்டர் மாடு மாயி மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏய் யார் யா நீ? ஐயா ஐயா, அவன் வந்து நைஸா கேக்குறாங்க தம்பி, டேய் பணியன் கூடுறாங்க. கடைசி 2 நிமிஷம் இந்த பேஜுக்கு கடைசி 2 நிமிஷம். மாண்பு சோழந்த சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு அண்டா ஒன்று ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று. ஜீவா நினைவாக எம்கேசி பயிர்கள் மாடுப்பான். எம்கேசி நண்பர்கள் மாடு.
ஐ பாருங்க, ஆனா பாருங்க, இப்ப ஒண்ணும் பண்ண முடியாது. பாரு மட்டும் பாருங்க. மாண்பு அமைச்சர் ஒரு அண்டா ஒரு ஆட் பாஸ் ஒண்ணு வராது வராது ஓட்டு போயிட்டாங்க. என்ன ஃபர்ஸ்ட் பண்ண நீங்க பாக்கல. கருப்பு வீர விளையாட்டுக்குள்ள ஆர்மி விக்னேஷ் சார்பாக வடமாடு புகழ் டிஎம்கே நவீன் மாடு கரிகாலன்
தம்பி வாடி வாசல் நிக்காதீங்க தம்பி.
தம்பி தம்பி வெளில போ.
தம்பி மாட்டே உரிமையாளர் தம்பி எல்லாம் போட்டுக்கிட்டு போங்கய்யா.
தம்பி தம்பி கொஞ்சம் வெளில போ தம்பி.
நீங்களே மாடை விளையாட விட மாட்டீங்க, அப்புறம் பரிசு இருக்காது.
ஒரே ஆள் தான் பிடிச்சிருக்கேன், இந்த தமிழே பிடிச்சிருக்கேன் பாத்துக்க. வீரர் வெற்றி பெற்றாருமா. முடிவு சார். மணப்பட்டி மதுரை மொட்டை கோபுரம் முனீஸ்வரர் கோயில் மாடி தான் கடைசி மாடு. இந்த பேஜ் கடைசி மாடு. இந்த பேஜ் கடைசி மாடு.
அடுத்த வீரர்கள், அடுத்த சுற்றுக்கான வீரர்கள்.
அண்ணா அப்படியே லாக் பண்ணுங்க, அப்படியே லாக் பண்ணுங்க சார். காவல்துறை உள்ள வரலாம் சார்.
சார், காவல்துறையினர் இந்த சுற்று நிறைவடைந்தது.
பேஜ் முடிஞ்சிருச்சு.